எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. எப்போவுமே வீட்டில் செய்கிற ஸ்நாக்ஸ்னாலே நம்ம எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்றதுண்டு. இன்றைக்கி ரெண்டு வித்தியாசமான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இது ரெண்டுமே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
பண்டிகை நாள் இல்லைன்னா ஏதாவது ஸ்பெஷல் ஒகேஷன்ஸ் இருக்கும்போது ஸ்வீட்டு செய்யாமல் அந்த ஸ்பெஷல் ஒகேஷனோ இல்லைன்னா அந்த பூஜை பண்டிகை எதுவுமே கம்ப்ளீட்டாகவே இருக்காது. ஸோ இன்றைக்கி நான் காட்ட போகிற ஸ்வீட் ரெகுலர் கேசரி மாதிரி தான் இருக்குங்க. பட் கொஞ்சம் நம்ம வேரியேஷன் பண்ணி இதை செய்ய போகிறோம். இது வந்து செட்டிநாடில் ஆக்சுவலாக ரொம்ப ஸ்பெஷல். இது ஒரு டெலிகசின்னு சொல்லலாம். இது பேர் வந்து ரங்கூன் புட்டு. கேட்குறதுக்கு ரொம்ப ஃபேன்சியாக இருக்குல்ல, ஆனால் ரொம்ப ஈஸி. வாங்க இது இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து முந்திரி திராட்சையாக வறுக்கிறது தான். ஸோ பேனில் கொஞ்சமாக நெய் எடுத்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் நெய் போட்டு கொஞ்சம் முந்திரியை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ முந்திரி வந்து ஒரு லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஸோ பேசிக்காக வந்து எனக்கு கேஷ்நட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது பயங்கர ஹை கேலரி. ஸோ வீட்டில் வந்து இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணி கொஞ்சம் காரம் உப்பு எல்லாம் போட்டு சாப்பிட்லாம், நல்லா ஸ்நாக்காக நல்லா சாப்பிட்லாம். ஸோ நம்ம யூஸ்வலாக நம்ம சவுத் இந்தியன் ஸ்வீட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பாயசம், கேசரி, சக்கரை பொங்கல் இந்த மாதிரி எது பார்த்தீங்கனாலும் நீங்கள் வந்து முந்திரி திராட்சை இல்லாமல் அந்த ஸ்வீட் கம்ப்ளீட்டே கிடையாது. ஸோ முந்திரி திராட்சை ரொம்ப முக்கியம். ஸோ பார்த்தீங்கன்னா முந்திரி வறுபட்டுருச்சு. நான் அடுத்தது வந்து திராட்சையை சேர்க்க போகிறேன். ஸோ திராட்சை வந்து அது குயிக்காக ஃப்ரை ஆகிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா திராட்சை நல்லா உப்பி வந்திருக்கு. ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து மாற்றி வச்சிடலாம். ஸோ இப்போ முந்திரி திராட்சை வறுத்தாச்சு. அடுத்தது வந்து தேங்காவை வறுக்கணும். ஸோ அதே பேனில் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றி இது வந்து ஃப்ரெஷ்ஷாக திருவின தேங்காய் இதை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு கப் இருக்குது. ஸோ தேங்காயில் இருக்கிற அந்த எக்ஸஸ் மாய்ஸ்சரெல்லாம் கொஞ்சம் நல்லா இவாப்ரேட் ஆகிற வரைக்கும் நீங்கள் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வறுத்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. ஸோ அடுத்தது வந்து நம்ம வெல்லத்தை கரைக்கணும். ஸோ இந்த ரெசிபிக்கு நான் வந்து ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் மெஷர்மெண்ட். ஒரு கப் வெல்லத்துக்கு நான் மூணு கப் தண்ணி சேர்க்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சாஸ்பேனில் ஒரு கப் வெல்லம் சேர்த்துட்டு, ஆக்சுவலி வெல்லத்தை கிரேட் பண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக கரையும், ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இதில் மூணு கப் தண்ணி எடுத்துக்க போகிறோம்.
ஜஸ்ட் வெல்லம் கரைஞ்சா போகிறோம், ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த வெள்ளை தண்ணி வச்சு தான் நம்ம புட்டு செய்ய போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரிச்சாக டார்க்காக கலர் வேணும்னா நல்ல டார்க் வெல்லமாக நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ ஆக்சுவலி மார்க்கெட்டில் கிடைக்கிற கலர்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ஒரு ப்ரௌன்லேருந்து லைட் ப்ரௌனில் தான் கிடைக்கிது. ரொம்ப டார்க் ப்ரௌன் போனீங்கன்னா அது வந்து நீங்கள் கருப்பட்டி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கலர் ஓகே தான், நல்ல ஒரு ரிச் கலர் வரும். ஸோ வெல்லம் கரைஞ்சிருச்சு. ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்த உடனே நான் ஆஃப் பண்ணிட போகிறேன். ஸோ இப்போ கொதி வந்துருச்சு, நான் ஸ்டாப் பண்ணி எடுத்துடுறேன். இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. ஸோ இப்போ நம்ம ஃபைனல் ஸ்டெப்க்கு வந்துட்டோம். இப்போ நம்ம ஸ்வீட் செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு வைட் பேன் இல்லைன்னா கடாய் மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ரவையை வறுத்துக்கணும். இதுக்கு நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ரெசிபிக்கு நான் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இதுவும் டூ ஃபிஃப்டி எம்எல் கப் மெஷர்மெண்ட்டில் தான் எடுத்திருக்கேன். ஸோ ரவை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணும், இது ரொம்ப முக்கியம். ஸோ ரவை வந்து ஒரு நல்ல கோல்டன் கலர் வர வரைக்கும் நீங்கள் நல்லா வறுத்துக்கணும். அதை ரவை நல்லா வறுபட்டுருச்சுன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு அரோமா வரும். ஸோ அது வருதா இல்லையான்னு தான் நான் செக் பண்ணுறேன். நல்ல வாசனை இப்போ தான் வருது. யூஸ்வலாக வீட்டில் இந்த மாதிரி வாசனை எப்படி வருதா இல்லையான்னு பார்க்குறதுக்கு இப்படி செய்வேன். இப்போ பார்த்தீங்கன்னா வர சி ரவை ஸோ பார்த்தீங்கன்னா ரவை நல்லா வறுபட்டுருச்சு. கலர் கொஞ்சம் நல்ல கோல்டன் கலரில் வந்திருக்கு பாருங்கள், நல்ல ட்ரையாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வெல்லம் தண்ணியை இதில் ஊற்றிடலாம். ஸோ நான் ஸ்ட்ரெயின் பண்ண போகிறேன். ஸோ வெல்லம் தண்ணி நல்லா சூடாக இருக்குது. ஸோ இப்போது ஸ்லோவாக இந்த ரவையை நம்ம இந்த தண்ணியிலேயே குக் பண்ணணும். ஸோ ஃப்ளேமை கொஞ்சம் மீடியம்க்கு கூட்டிகிட்டு அப்படியே ஜென்டிலாக அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இந்த ரெசிபிக்கு ஒரு சிம்பிள் ரேஷியோ வச்சுருக்கேன் உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. One is to one is to one is to three. So one cup ரவை, ஒரு கப் வெல்லம், ஒரு கப் தேங்காய் அண்ட் மூணு கப் தண்ணி. சப்போஸ் உங்களுக்கு ஸ்வீட்டு இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரவை கொஞ்சம் அந்த மிக்ஸ்சர் கொஞ்சம் திக்காக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஏலக்காய் தூள் போட போகிறேன். இது ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இருக்கும். வறுத்த முந்திரி திராட்சை இதையும் சேர்த்துட்றேன். அடுத்து நம்ம வறுத்து வச்ச தேங்காய் இதையும் சேர்த்துட்டு ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் நெய் போட போகிறேன். இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம்.
இதை ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ இது எல்லாமே நான் லோ ஃப்ளேமில் தான் செய்கிறேன். இன்னும் கொஞ்சம் இது வந்து குக் ஆகணும். ஸோ இப்போ இந்த பேனை க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம இதை குக் பண்ணோம். ஸோ ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ரங்கூன் புட்டு எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்கு ரவை. ஸ்டோவ் ஆஃப் பண்ணிடுறேன். தண்ணியெல்லாம் வத்திருச்சு பாருங்கள். ஸோ நான் கிட்டத்தட்ட அரை கப்புக்கு மேலே நெய் இந்த ரெசிபிக்கு எடுத்திருக்கேன். ஸோ மீதி இருக்கிற நெய் இப்போ இதில் ஊற்றுறேன். ஸோ நெய் ஊற்றின உடனேயே ரவை எல்லாத்தையும் நல்லா அப்சார்ப் பண்ணிடுச்சு. ஸோ நம்மளோட செட்டிநாடு ரங்கூன் புட்டு ரெடி. இப்போ அடுத்தது என்னங்க முக்கியமான வேலை, அதுதான் டேஸ்டிங். நான் உங்களை மாதிரி நானும் ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்கேன். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணலாம். ஐஸ்கிரீம் ஸ்கூப்பர் வச்சு என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? பாருங்கள் என்ன பண்ண போகிறேன்னு. So there you go. இந்த மாதிரி ப்ரெசன்டேஷனுக்காக தான் இந்த ஸ்கூப்பர் யூஸ் பண்ணுறேன். ஸோ ரொம்ப நீட்டாக அழகாக வந்திருக்கு. சப்போஸ் உங்ககிட்ட இது இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் ஜஸ்ட் நார்மல் கரண்டி குழி கரண்டி வச்சு நீங்கள் இதை பண்ணிக்கலாம். This is just one idea. So இப்போ டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கு. ம் ஃப்ளேவர்ஸே அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த திராட்சை, தேங்காய், வெல்லம், நெய், ரவை, இந்த காம்பினேஷன் அமோகம். ஸோ இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பொதுவாக வீட்டில் செய்கிற ஸ்நாக்ஸும் சரி ஸ்வீட்ஸும் சரி நம்ம எல்லாருமே ரொம்ப விரும்பி பிரியமாக சாப்பிடுவோம். அண்ட் எப்போவுமே ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணணும்னு நினைப்போம். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். இது மதுரையில் ரொம்ப பாப்புலரான paal bun. இது செய்யறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பால் பனுக்கு முதல்ல நம்ம மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இங்கே எடுத்து வச்சுட்டேன் ஆல்ரெடி மெஷர் பண்ணி. ஸோ இந்த மாதிரி ஒரு பவுலில் ஃபஸ்ட்டு ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். ஸோ மைதா ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த two fifty M L cup measurement. அடுத்து அதே கப்பில் இதில் முக்கால் கப் அரைச்ச, அதாவது பவுடர்ட் சுகர், அரைச்ச சர்க்கரை சேர்க்குறேன். அடுத்தது இதில் அரை டீஸ்பூன் சோடா உப்பு, அதுவும் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதெல்லாம் போட்ட பிறகு ஜஸ்ட் ஒரு வாட்டி இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிடுறேன். ஸோ மாவு, பவுடர்ட் சுகர், அதாவது பவுடர்ட் சர்க்கரை, அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, சமையல் சோடா, அதுவும் போட்டாச்சு. அடுத்தது இதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் ஊற்றுறேன். நீங்கள் பாலுக்கு பதிலாக தண்ணி கூட ஊற்றிக்கலாம்.
கால் கப் தயிர் அதுவும் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், இதையும் நான் இப்போ சேர்க்க போகிறேன். ஸோ நெய் நான் ஃபுல்லாக எடுத்துடுறேன் கப்லேருந்து. ஸோ இதெல்லாம் எடுத்த பிறகு இப்போ எல்லாத்தையும் நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ அரைச்ச சர்க்கரை போட்டதுனால நல்லா இலகும். ஸோ அதனால் தண்ணி அவசரப்பட்டு நிறைய ஊற்ற வேண்டாம். ஃபஸ்ட்டு இதை போட்டுட்டு தேவைப்பட்டுச்சுன்னா ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மாவு கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கரெக்டாக வரணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மாவு இப்படி ஒட்டுது, இப்படி தான் இருக்கணும். ஸோ இப்போ நம்மளோட மாவு ஆல்மோஸ்ட் ரெடி. நான் ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் தண்ணி சேர்க்க போகிறேன், நிறைய இல்லை, ரொம்ப கம்மியாக தான் சேர்க்க போகிறேன். ஒரு அரை டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன் ஆக்சுவலாக. ஸோ இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஸ்டிக்கியாக இருக்குது பாருங்கள், நல்லா வழுவழுன்னு இருக்குது, நல்லா ஸ்டிக்கியாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து இதை ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட் பண்ண போகிறேன். அடுத்து நம்ம சர்க்கரை பாகை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ சர்க்கரை பாகு செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு சாஸ் பேனில் ஒரு அரை கப் சர்க்கரை போட்டுக்கலாம். இதில் கால் கப் தண்ணி ஊற்றுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து தண்ணியில் கம்ப்ளீட்டாக இமர்ஸ் ஆகிருக்கு, அதாவது மூழ்கி இருக்குது. ஸோ இதுதான் கன்சிஸ்டன்சி, பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து கம்ப்ளீட்டாக டிசால்வ் ஆகிடுச்சு, கரைஞ்சிருச்சு. ஸோ இது வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். லைட்டாக கொஞ்சம் அந்த ஒற்றை பதம் வந்தாலே போதும். நீங்கள் ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சிடலாம். ஸோ நான் ஜஸ்ட் செக் பண்ண போகிறேன். ஸோ இப்போ ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக இருக்குது பாருங்கள், லைட்டாக ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக இருக்குது. ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்க்கரை பாகை எடுத்து வச்சிடலாம். ஸோ அடுத்தது நம்ம paal bun செய்கிறதுக்காக கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். மாவு வந்து ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கிறதுனால நான் லைட்டாக எண்ணெயை கொஞ்சம் கையில் எப்படி தடவி வச்சுருக்கேன். ஸோ இது எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், எனக்கு கொஞ்சம் நல்லா சூடாகவே இருக்குது. இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து சப்போஸ் மாவு உங்களுக்கு ரொம்ப கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இன்னும் ஒரு டீஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வர மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு அந்த பன் வந்து நல்லா ஸ்மூத்தாக வரும், சரிங்களா? ஸோ இப்போ நான் வந்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மெதுவாக நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன போண்டா மாதிரி வரும். ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா வெளியில் கலர் டக்குன்னு மாறிடும், உள்ளே வேகாது.
ஸோ போட்ட உடனே இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் திருப்பிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பக்கமே நல்லா ஈவனாக குக் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு கலரும் நல்லா சூப்பராக இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வரும். ஸோ எடுத்த உடனே சக்கரை பாகில் போடக்கூடாது. எடுத்து இந்த மாதிரி நான் வந்து ஒரு பவுலில் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். ஜல்லி பாத்திரத்தில் அதில் நான் போட்டு வச்சிட போகிறேன் இப்போது. ஸோ paal bun எல்லாம் ஃப்ரை பண்ணியாச்சு. ஸோ இது நம்ம ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் கூல் பண்ணணும். சூடாக இருக்கும் போதே சுகர் சிரப்பில் போடக்கூடாது. ஸோ இப்போ நம்ம கூல் ஆயிடுச்சு, ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துருச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அஞ்சாறு போட்டு இதில் பெரட்டி அப்படியே எடுத்துகிட்டு போகிறேன். இதுலேயே போட்டு வைக்காதீங்க, அப்புறம் உங்களுக்கு குலாப் ஜாமுன் மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு ஒரு நாலஞ்சு இந்த மாதிரி எடுத்து சுகர் சிரப்பில் போட்டுட்டு குயிக்காக ஜஸ்ட் ஒரு கோட் தான். அப்போ தான் உங்களுக்கு வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு கோட் வந்த உடனே எடுத்துகிட்டு தனியாக வச்சுருங்க. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், அந்த கிளாஸியாக அவ்வளோ அழகாக இருக்குது, அருமையாக இருக்குது. ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பேட்சஸில் போட்டு பெரட்டி எடுத்து வச்சுருங்க. வச்சு சர்வ் பண்ண வேண்டியதாங்க, இனிமேல் வச்சுருங்க, எனக்கு எடுத்து சாப்பிட்ருங்க, அவ்வளோதான். நம்மளோட ரெசிபியே முடிஞ்சு போச்சு. ஸோ சுகர் சிரப்பில் இந்த மாதிரி போட்டு எடுத்துகிட்டு சாப்பிட்ருங்க. இப்படி தான் நான் வீட்டில் ட்ரையல் பார்க்கும்போது செஞ்சுட்டு இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லையான்னு டேஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு சாப்பிட்டேன், நிறுத்தவே முடியல என்னால். சரி ஒன்று எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலான்னு டேஸ்ட் பண்ணால் நிறுத்தவே முடியல. ஒரே கோலை ஃபாஸ்ட்டாக நாலஞ்சு எடுத்து வாயில் போட்டேன். இப்போ நம்மளோட paal bun எப்படி இருக்குன்னு நான் டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். சூப்பராக இருக்குங்க. உள்ள நல்லா சாஃப்டாகவும் வெளில கிறிஸ்பியாகவும் அந்த சுகர் கோட் பண்ணது அந்த மினி டோனட் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. இல்லை நான் ஃபுல் பிளேட்லாம் சாப்பிட மாட்டேன், மேபி இதில் பாதி வேணால் சாப்பிட்லாம். சரி, நான் வந்து இதை என்ஜாய் பண்ணும்போது நீங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு ரொம்ப யோசிக்காமல் உடனே போயிட்டு இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்து எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். சாப்பிட்டுட்டே பேசுகிறேன்.
ஸோ இந்த paal bun செய்யும்போது இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி பர்ஃபெக்டாக வரும். இதை செஞ்சு எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரெண்டு அருமையான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபிஸ் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக அது ரெண்டுமே நீங்கள் ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.